ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் மற்றும் திருமண வாழ்க்கை, வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும், மாணவர்களுக்கு கல்வி எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் மறக்காமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை தவறிட மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இப்போவே நமது டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்கு உண்டான லிங்கை வந்து கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். மேலும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா உங்கள் நண்பர்களுமே அவங்க ராசி பலன்களை அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது இனிமையான உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போறதுக்கு முன்னாடி சித்தர்கள் வாக்கின்படி அனைவருமே வந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்றுக்கொள்ள அனைவரையும் கேட்டுக்கொண்டு ராசி பலன்களுக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 12ஆம் தேதி ஜனவரி மாதம் 2023ஆம் வருடங்க. இது தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 28ஆம் நாள். இன்றைய தினம் வியாழக்கிழமை. இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை இரண்டு கூடையவன் பார்த்து கொண்டுள்ள அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. இன்றைய தினம் மாலை 6:54 வரைக்கும் சந்திர பகவான் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. அதன் பிறகு 5ஆம் இடத்திற்கு நகர்கிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மன அமைதி கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் நிறைய இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பரந்த மனம் உள்ளவராக நீங்க இருக்கிறீங்க. நல்ல நல்ல விஷயங்களை மட்டுமே பார்க்கிறவங்களாக நீங்க இருக்கிறதுனால கண்டிப்பா அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களது தன்னம்பிக்கை இன்றைய தினம் மேம்படும் நண்பர்களே. உங்களுடைய ஆசைகள் நிறைவேற்றக்கூடிய ஒரு கதவாக இன்றைய தினம் உங்களது தன்னம்பிக்கை கண்டிப்பாக உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களும் நடப்பதற்கு உங்களது தன்னம்பிக்கை கண்டிப்பாக உறுதுணையாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்காக நீங்கள் சேர்த்து வைத்த செல்வங்கள் வந்து நன்றாக வேலை செய்வதை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. இன்றைய தினம் புதிதாக சேவிங்ஸ் ஏற்படுத்திக் கொள்ளவும் நீங்கள் யோசனை செய்ய வேண்டியது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்களை வாழ்க்கையில் எதிர்காலத்தில் ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இப்பொழுது குடும்பத்தோடு சேர்ந்து ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை இருக்கும். இன்றைய தினம் மன அமைதி உங்களுக்கு கண்டிப்பாக குறையவே இருக்காதுங்க. பிசினஸ் மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதன் மூலமாக அதிகரிக்குங்க. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திடீர்னு சில ரொமான்டிக் அனுபவம் ஏற்படுறதுனால உங்கள் காதல் வாழ்க்கையில சில குழப்பங்கள் வந்து போகலாம். ஆனால் பெரிய அளவு பாதிப்புகள் எதுவும் இல்லை நண்பர்களே. புதிய புதிய ஐடியாக்கள் இன்னைக்கு கண்டிப்பாக உங்கள் பாசிட்டிவான எண்ணங்களை மேம்படுத்துவதற்காக இன்றைய தினம் உங்களுக்கு உருவாக்கி தரும் மனசு. எனவே மனதில் தோன்றும் புதிய ஐடியாக்களுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக சீக்கிரமாக செயல்படவும் கொடுங்கள் நண்பர்களே. கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலைகள் அமையும் நண்பர்களே. கடின உழைப்பின் மூலமாக நீங்கள் மனதில் தோன்றக்கூடிய புதிய ஐடியாக்களை செயல்படுத்தி சிறப்பாக வெற்றிகளை பெற முடியும் என்பதால் கண்டிப்பாக அதை முயற்சித்து பாருங்கள். அலுவலக பணிகள் இருக்கிறவங்களுக்கும் நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இன்னைக்கு ஏற்படுங்க. உங்களை நம்பி புதிய பொறுப்புகள் நிறைய கொடுப்பாங்க. அதை நீங்கள் சிறப்பாக செய்து முடித்து உங்களது மேலே இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையை நீங்கள் சிறப்பாக காப்பாற்றிக்கிறீங்க நண்பர்களே. கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. நல்ல ஒரு சாவியாக உங்களுடைய வியாபாரத்தில் இன்னைக்கு உங்களுடைய தன்னம்பிக்கை உதவிகரமாக உங்களுக்கு சிறப்பாக உதவி செய்யும் என்பதால் அதை இன்றைய தினம் கட்டாயமாக மேம்படுத்திக் கொள்ளுங்கள். வேலையில ஆர்வமாக இன்னைக்கு செய்ய வேண்டியது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. தகவல் தொடர்பு போன்ற விஷயங்களை இது கவனமாக கையாள வேண்டியது அவசியம். இல்லற வாழ்க்கை இனிமையாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. மகிழ்ச்சியாக இன்றைய தினம் நாள் முழுவதும் நீங்கள் இருக்கக்கூடிய வகையில் இல்லற வாழ்க்கை சிறப்பாக அமையுங்க. உங்க மனசுல என்ன விஷயங்கள் படுதோ அதை அப்படியே நீங்க வந்து நினைச்சதை உடனே செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இப்போ உங்களுக்கு இருக்குங்க. சில நண்பர்கள் உதவியின் மூலமாக, நல்ல சக்திசாலியான நண்பர்கள் மூலமாக கண்டிப்பாக உங்களது வீட்டு காரியம் ஒன்று விரைவாக நடைபெறக்கூடிய யோகம் இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய கை ஓங்கி காணப்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு இருக்கு.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது உங்களுக்கான பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நமது புதிய வீடியோக்கள் rasi palangal ஒரு வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களை தேடி வர்றதுக்கு, உங்கள் மொபைல் தேடி நமது rasi palangal தினமும் வரத்துக்கு நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா அது முடியும். மேலும் இதன் மூலமாக ரெண்டாவது எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் என்னன்னா, எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஒரு என்கரேஜ் நீங்கள் கொடுக்கறது எங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. ஸோ அனைவருமே எங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து பலன் பெறுவதாக இருந்தாலும் சரி, மறக்காமல் நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா லைட் எல்லோ கலருங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 5 இன்றைய தினம் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் குறைவதுனால மன நிம்மதி பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. ரொம்ப நாளா இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள்லேருந்து நீங்க வெளியே வந்து இன்றைய தினம் நிறைவான ஒரு திருப்தியான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்களுக்கு சில வீட்டை வந்து இடம் மாத்துறது தொடர்பான எண்ணங்கள் வந்து இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இன்றைய தினம் ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு எதிர்பாராத பயணங்கள் இன்றைய தினம் ஏற்படலாங்க. அதனால கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல் இருந்தாலும் உங்களுக்கு பயணங்களால் நல்ல ஆதாயம் உண்டுங்க. நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் சூழ்நிலை தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போறீங்க அப்படின்னா உங்கள் உயர் அதிகாரிகள் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு. எனவே அந்த மாதிரியான உயர் அதிகாரிகளிடம் நீங்கள் கொஞ்சம் அனுசரிச்சு போங்க நண்பர்களே.
மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு போட்டிகள் இன்றைய தினம் நிறைந்து காணப்படுங்க. பெரும்பாலானவற்றை நீங்கள் வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆனால் உங்களுடைய பர்சனலான சில சீக்ரெட்டை மற்றவங்ககிட்ட நீங்கள் ஷேர் பண்ணிக்கிறத குறைச்சிக்கிறது இன்னைக்கு நல்லது நண்பர்களே. மாணவர்களுக்கு ஹையர் ஸ்டடீஸ் தொடர்பான விஷயங்களை இன்றைய தினம் ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. அந்த மாதிரி சிந்தனைகள் இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இது வரைக்கும் உங்களுக்கு கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள் ஏதாவது காலதாமதங்கள் ஆயிட்டு இருந்ததுன்னா அந்த மாதிரியான காலதாமதங்கள் குறையக்கூடிய நல்ல அறிகுறிகள் இப்பொழுது உங்களுக்கு தெரியும் நண்பர்களே.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வரும். மேலும் நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறதன் மூலமாக எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களில் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறது ஒரு கணக்கு எடுக்கிறதும் அது உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது கருத்துக்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரிவிங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.